மாடி வந்தேன் ஐயா.
வந்தோமங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான
நாங்க அழகான ஐயரு வந்தோமங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான ஐயரு வந்தோம் ஐயா.
பாடி பாட்டு பாடி நாங்க அழகான ஐயரு வந்தோம் ஐயா.
கோழி முட்டை தின்னு போட்டு வந்தோம் ஐயா.
சாப்பிட்டுட்டு வந்தோம் ஐயா.
கோழிக்கறி தின்னு போட்டு வந்தோம் ஐயா.
வாத்துக்கறி சாப்பிட்டுட்டு வந்தோம் ஐயா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான ஐயரு வந்தோம் ஐயா.
ஏ முத்து, சொல்லுங்க சுவாமி.
ஏய், இவனை விட்டு அந்த கொல்லாங்கரையில வேற ஆளே கிடையாதா? அப்பையிலே நொண்டிக்கிட்டே வந்துட்டு இருக்கிய. மகாராஜா பக்கத்துல தானே இருக்காங்க. ஏதாவது வாங்கி சரி பண்ணி காலை சரி பண்ணி நல்லா நடந்து வர வேண்டாமா? இந்த மாதிரி
காசு கேட்டா காசு கொடுக்க மாட்டேங்கிறாரு இந்த சாமி. நீங்க என்ன மகாராஜா கொடுக்காதீங்க. மகாராஜா வீட்டுல எவ்வளவு கேட்டாலும் தருவாங்கடா.
கொஞ்சம் நம்ம என் முட்டி ஏற்கனவே சரியில்லை, நீ நம்மளை தள்ளி விட்டா நவுந்து நில்லு, நாங்க நவுந்து நில்லு. ஆபீஸ் ஆபீஸ் நவுந்து நில்லு. நல்லா இருக்கு. முத்து மெதுவா நீ தள்ளி விட்டுறாத.
ஏ முத்து, ஏய்
ஏய், என்ன என்ன சவுண்ட் வருது தெரியுமா?
என்ன விஷயம் தெரியுமா தெரியாதா? எதுக்காக வந்திருக்க நீ?
இன்னைக்கு
ஏ காசவளநாடு கொல்லங்கரையில வைகுண்ட ஏகாதசி திருவிழா நடக்குதுடா.
ஏய் ஏய்
ருக்மாங்கத சரித்திரம் நாடகம் நடக்குது. அதுக்காக என்ன?
ஏய் ஏய் சாமி, இங்க வாங்க.
நாங்க
எங்க இருந்து வரீங்க ரெண்டு பேரும்? ஸ்ரீரங்கத்து ஐயரோ?
நான் வந்து காசிலேருந்து வரேன்.
காசி. ஓ சரி, இவரே
காசிலேருந்து வரேன்.
நான் அயோத்தியிலேருந்து வரேன். அயோத்தி ராமர் கோயில்.
லே, எல்லாம் வடநாட்டு ஐயராடா, நம்ம ஊர்ல ஒருத்தனும் இல்லையா?
நீங்களாம் பார்த்துக்கணும்.
சாமி
எங்க வேலையை செய்ய நாங்களாலும் அங்கேருந்து வருவோம்.
டேய்
சாமி, அவங்க காசில இருந்து ஓசிலே வந்திருக்காங்க சாமி.
ஏ ஓசிலையா?
எப்பா, டேய் ஏய் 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 ஏ ஐயரே, ஏ சாமி, ஏற்கனவே வடநாட்டுக்காரன் நம்ம ஊரை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டான்.
ஆபீஸ் எங்கேருந்து ஓசியில வர்றான்? ரயில் வண்டியில ஏறி வந்து ஓசியில வந்தானா? அதுக்கு தானே பட்டை போட்டுக்கிட்டு வந்திருக்கோம். இல்லைன்னா நாம போட்டுக்கிட்டு தான் வருவோம்.
இதுல நீங்க வேற வந்து அங்க ஐயர் வந்துட்டீங்களாடா.
நாம போட்டுக்கிட்டு வந்தா பிடிச்சி வெட்டுறாங்க எல்லாரும்.
எங்க ஊர்ல
பாத்தீங்களா இல்லையா? டிவி பாக்குறீங்களா இல்லையா?
எங்க ஊர்ல எங்களுக்கு
கத்திய வச்சுட்டு வெட்டுறாங்க வடநாட்டுக்காரங்க எல்லாம். அதனாலதான் பட்டை போட்டுக்கிட்டு வந்திருக்கோம்.
எங்க ஊர்ல எங்களுக்கு எந்த வேலையுமே இல்லையப்பா.
எப்பா அதெல்லாம் பேசாதீங்க.
நாங்க
நாங்க ரொம்ப பாசமான ஐயரு.
சரி சரி, பாருங்க பாருங்க, வந்ததை பாருங்க.
உங்க வேலையை சரியா முடிச்சு கொடுத்துட்டு உங்க வேலையை முடிச்சு கொடுத்துட்டு நாகரிகமா எல்லாம் காசு வாங்கிட்டு நாங்க போயிடுவோம்.
ஆ ஆ
நல்லபடியா மகாராஜா விட்டு விசேஷத்தை முடிச்சு கொடுத்துட்டு போயிடுவோம். நீங்க சண்டை போடாதீங்க. இன்னைக்கு மட்டும் ஒரு நாள் மட்டும்.
எங்களுக்கு நாமம் போடாம இருந்தா சரி சாமி.
இல்ல அதெல்லாம் போட மாட்டோம்.
ஆசன பலவை எடுத்துண்டு வா, ஆசன பலவை.
அதுக்கு முன்னாடி இந்த ஜாமான் சட்டெல்லாம் கொஞ்சம் சொல்லி விடியா.
ஏ
ஏ வா.
ஒரு லோடு பச்சரிசி வேணும், பொன்னி அரிசி.
கட்டப்பண்டி.
கட்டை பொன்னி. குட்டை பொன்னி வேண்டாம், கட்டை பொன்னி.
குட்டப்பண்டியா? குட்டப்பண்டின்னு வரா இருக்கா?
ஆ
இருக்கா? கட்டப்பண்ணி மட்டும் கொண்டு வா.
ஏய் ஏய், கட்டமொழி சாப்பிட்டுட்டு சென்ன பண்ணி மாதிரி இருக்கிய.
வா. அப்புறம் வந்து என்ன பண்றேன்னா மட்டன், வெள்ளாட்டுக்கறி, வெள்ளாட்டுக்கறி ரெண்டு.
ஏய்.
ஏ முட்டை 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 முட்டை. ஆ முட்டை சைவம்டா, சைவம் சைவம்டா முத்து. முட்டை சைவம்.
சரி.